வளர்ந்து வரும் கலாச்சாரத்துல இப்ப புதுசு புதுசா கிளம்பியிருக்காங்க. யாருடா கிளம்பியிருக்காங்கன்னா, வானவில்லுன்றாங்க, சன்மூன்ன்றாங்க, அப்புறம் என்ன ஏதோ புதுசா கிளம்பிக்கிறாங்க. எங்க கிளம்பிட்டாங்கன்னா, ஆஹ் ஒரே பாலினத்த பாலினத்தவர்கள் சேர்ந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க? அது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி கலாச்சார சீரழிவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த யூடியூபர்ஸ் வந்து பேட்டி எடுத்து லைக்ஸ் வியூஸ் வாங்கணுங்கிறதுக்காக கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மானங்கட்ட செயல். நம்ம ஏன் அதை பதிவு பண்றோம், நம்ம மட்டும் என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு நீங்க வந்து கேட்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு கலாச்சார சீரழிவு என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த டாபிக்கை நம்ம பேசுறோம். இப்போ வளர்ந்து வரும் பசங்க தான் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா சத்தியமா அவங்க எல்லாம் தமிழர்கள் என்றா நீங்க ஆராய்ந்து பார்த்தா சத்தியமா அவங்க உடம்புல தமிழ் ரத்தம் ஓடாது. அவங்க யாராவது ஒரு பின்புலத்தை கொண்டு இல்லை குடிபெயர்ந்தவர்களாக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு உண்மையான தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் ரத்தம் ஓடக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு தோன்றாது. இந்த மாதிரி ஒரு ஆஹ் செயலை வந்து செஞ்சுக்கிட்டு நாங்க நல்லா தான் இருக்கோம், நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கலாச்சார சீரழிவை நோக்கி பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்க வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஜயம் தான் பண்றாங்க, அவங்களும் தான் இந்த மாதிரி கலாச்சார சீரழிவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆன்டிஸுங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. முன்னாள் பிட்டுப்பட நாயகி, அவங்க பேர் யாருன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல பின்னாடி போடுவோம், ஆஹ் அதையும் பாருங்க. கூப்பிட்டு வந்து உத்தமி உத்தமியா எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? அவங்க வந்து ஒரு பில்டப்பை விட்டு அப்படியே பயங்கரமா பூச்சி மொழிகிட்டு ஐயோ அதெல்லாம் தப்புமா, இது அப்படிமா இப்படிமான்னு வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி அப்படியே கேள்வி எல்லாம் கேட்பாங்க. ஏன் அடையாளப்படுத்துறீங்க அவங்கள? எதுக்காக அடையாளப்படுத்துறீங்க? சரிங்களா? கூப்பிட்டு நாலு அப்பு அப்புனீங்களா? இல்ல, இந்த மாதிரி செய்து தப்பு. உங்களுடைய வாழ்க்கையை வந்து பின்னாடி பா இது வந்து இளைய சமுதாயத்தை வந்து வேற கலாச்சாரம், தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தையே வந்து சீரழிக்கக்கூடிய செயலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன மாதிரியான நாடுங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இது எப்படியாப்பட்ட தொன்மை வாய்ந்த தமிழ்நாடு. ஆஹ் தமிழ்நாடுக்குன்னு ஒரு சிறப்பு பேர் இருக்கு. அதை வந்து இப்ப வந்து பயங்கரமா எல்பி, அது என்ன எல்ஜிபிடி என்னென்னவோ வந்து ஷோ நடத்துறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் யாரா, எங்க இருந்துடா வரீங்க? அமெரிக்காவில யூஎஸ்ல கூட ட்ரம்ப் வந்து அழகா வந்து அவங்களுக்கு எல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்கான ஒரு அருமையான பிளானெல்லாம் போட்டாரு. அவங்களுக்கு எங்கேயுமே பணி எல்லாம் கிடையாது. இனிமே வந்து அதுக்காக வந்து மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் செஞ்சுக்கிட்டு அந்த சலுகையை பெறதுக்காக அவங்க மாறிக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து அவங்க எல்லாம் இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து ஒரு அருமையான உத்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கவே தடை பண்றாங்க. ஆனா அதை தமிழ்நாட்டுல இங்க வந்து இப்ப புதுசு புதுசா கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப்ஸ் எல்லாம் அவங்க எல்லாம் கண்டுக்காம விட்டு அவங்க எல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்காம விட்டாங்கன்னா அவங்க பேசாம எங்கேயாவது கடந்தா போறாங்க. நாலு நாள் எங்கேயாவது கடந்துட்டு நாயை செத்து போவோம்.
சாரி, அப்படிலாம் சொல்லக்கூடாதுதான். இருப்பினும் வந்து நமக்கு கோபம் வருது, ஏன்டா அவங்கள கூப்பிடுறேன். பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த கிராப் வெட்டிக்கிட்டு ஏன் அப்படி செய்றீங்க? ஆம்பளை பசங்க மாதிரி ஒரு இமேஜ் ஆகலாம். எதுக்கு ஆம்பளை இனத்தை நீங்க கேவலப்படுத்துறீங்க? எதுக்காக கேவலப்படுத்துறீங்க? ஒரு பேண்ட் ஷர்ட்டை மாத்திக்கிட்டு வந்து ஒரு பொண்ணும் பொண்ணும் சேர்ந்து, இவர் வந்து ஹஸ்பண்டு, வந்து ஒய்ஃபு, ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துறாங்களாம். அவங்களுக்கெல்லாம் பெட்ரோல் இருக்காங்களா இல்லையா? ஆஹ் அவங்களாம் கண்டுப்பாங்களா மாட்டாங்களா? உண்மையிலே இது வந்து தமிழ் உணர்வு உள்ள பெற்றோர்கள் யாரா இருந்தாலும் அனுமதிக்க மாட்டார்கள். ஏன்னு சொல்லுங்க. வந்து குறிப்பா இந்த இந்த டிவிலாம் நிறைய சீரியல் ஓடும், தமிழ் திரைப்படமும் ஓடும். ஏதாவது ஒரு தமிழ் பெண் கவர்ச்சி காட்டிக்கிட்டு சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கா? இல்ல, எல்லாம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இந்த மாதிரி ஒரிசா, ஒடியா அப்படின்னு தான் எல்லாம் அங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சன் டிவிலையும் சரி, எல்லாத்துலயும் சரி, எல்லாமே அதிகமா தமிழ் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் அதிகமா யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் தெலுங்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து இங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து தமிழ் பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வந்து மான ரோசம் எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு வந்து குனிஞ்ச தலை நிமிர மாட்டாங்க. அந்த கலாச்சாரத்தை சீரழிக்க தான் இப்ப வந்து புதுசு புதுசா கிளம்பி வந்து தமிழ்நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த யூடியூபர்ஸும் துணை போயிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த நாட்டை சார்ந்தவர்களா, இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர்களா என்பது கூட புரியவில்லை. இந்த தமிழ் பண்பாட்டை, தமிழ் கலாச்சாரத்தை கொல்ல வேண்டும் என்றே இவர்கள்லாம் கிளம்பி கங்கணம் கட்டிக்கிட்டு திரிகிறார்களா என்று நமக்கு உடம்பெல்லாம் அப்படி ரத்தம் ஊறுகின்றது, வெறி உண்டு அப்படியே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் நமது சேனலிலே. நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நீங்க ஷேர் பண்ணி வந்து விடணும். விட்டு வந்து பாரு இந்த மாதிரி எங்க ஆளு வந்து இந்த மாதிரி கொதிக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து அப்படியே ரத்தம் எல்லாம் ஊறுதுங்க. இந்த மாதிரி நீ ஏன்டா பாக்க வருது? நான் சோசியல் மீடியாவுல நாடு நாசமா போத்தாலே என்னால சகிக்க முடியாது. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அதனாலதான் நானே வந்து இப்ப ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு உட்காந்து உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? இதுக்குன்னு ஒரு சென்சார் போர்டு இல்லையா? சென்சார் போர்டுன்ன உடனே தான் ஞாபகம் வருது. இப்ப வர திரைப்படங்கள்ல எப்படிங்க வருது வசனம்? கெட்ட வார்த்தையா தான் வருது. அதுக்கு ஒரு சென்சார் கமிட்டி எதுக்கு இருக்குன்னு தெரியல. அது சென்ட்ரல் போர்டு சென்சார் ஏன் செயல்படுது, எப்படி செயல்படுதுன்னு தெரியல. அரசியல்வாதிகள் யாராவது இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஒரு அரசியல் அவங்கள மட்டும்தான் கிடுக்குப்பிடி போட்டு ஆஹ் ஏதாவது அவங்கள சம்பந்தமா பேசி நம்மளை இது பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அதுக்கு சென்சார் கொடுப்பாங்களா ஒழிய, இந்த கெட்ட வார்த்தை பேசக்கூடிய வசனங்களை எல்லாம் வந்து தடை செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்துட்டு இருக்கு படம். மோச மோசமான படங்கள்ல மோச மோசமான வசனங்கள் வந்துட்டு இருக்கு. ஓடிடியில அது வேற. நீ திரைக்கு தானே நாங்க விடல, நாங்க ஓடிடியில விடுறோம்னு ஓப்பனாவே வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வரமுறை கிடையாது, அதுக்கு ஒரு சென்சார் போர்டு எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா புதுசு புதுசா ஆண்டியெல்லாம் கிளம்புறாங்க. ஆண்டியெல்லாம் கிளம்பி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப அவங்க எல்லாம். இதெல்லாம் அது பத்தாந்துட்டு இந்த ரீல்ஸ் போடுறாங்க, இந்த நாய் கூட படுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுறவங்க, இந்த மாதிரி உள்ள இந்த வந்து புதுசு புதுசா ஏதோ பண்றானோ வைரல் ஆகுறதுக்காக வைரல் ஆகுறதுக்காக புதுசு புதுசா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி இந்த கல்லூரி நிர்வாகம் எல்லாம் வந்து சீஃப் கெஸ்டா அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து அவங்க ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி அவங்கள வந்து கௌரவிச்சு அங்க நான் மாணவர்கள் முன்னாடி பண்றாங்க. இப்ப வளரும் சமுதாயம் அதை பார்த்தா கெட்டு போகும். இதுக்கு வந்து ஆசிரியர் பெருமக்கள் அவங்க எல்லாம் உண்மையிலே ஆசிரியர் பெருமக்களா அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு வந்து வெக்கமா இருக்கு. ஏன் அப்படி சொல்றான்னா, உண்மையான பண்பறிவு உள்ள அறிவு உள்ள பேராசிரியர்கள் யாரும் இதை வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஆராய்வார்கள், இவர் யார், பின்புலம் என்ன என்னவென்று பார்த்து விட்டு அவர்களை கூப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி போன்ற பல் துறையில பல துறையில சாதனை படைத்தவர்களை வந்து கூப்பிட்டு அவங்களுடைய அனுபவ விழாக்கள்ல தெரிவிப்பாங்க. பார்த்தா இது ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆன்டிகளுடைய அட்ராசிட்டி வேற பெருந்தொல்லையா இருக்கு. அவங்க தான் இப்ப வந்து உழாடி சண்டை மாதிரி வந்து இப்ப முட்டுக்கு முட்டு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சு வச்சுக்கிட்டு எல்லாம் சண்டையை போட்டுக்கிட்டு அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டு இப்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க பார், அவங்க கட்டிய வீடே பார், அவங்க சம்பாதித்த பணத்தை பார் அப்படின்லாம் சொல்லி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குற சில நாதாரிகள் வந்து டான்ஸா கபுள் கபுள்ஸா வந்து இப்ப டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க வேற புதுசா டான்ஸ் ஆடிக்கிட்டு திரியிறாங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. மொத்தத்துல இது ஒரு கலாச்சார சீரழிவா இருக்கு. ஆக இந்த இளைய சமுதாயம் நீங்கள் விழித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. இதை வந்து காவல்துறை வந்து இதை பார்த்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை எடுக்கணும்னு நம் G seven TV channel வழியாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. தப்பு இல்லை, இது நாலு பேருக்கு போய் சேரும், திருந்த வேணும் மக்கள். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பதிவை போறோம். நன்றி, வணக்கம்.